அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்கின்ற இந்த மார்க்கம் சார்ந்த சமுதாய பேரியக்கம் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக மார்க்கம் தொடர்பான பல்வேறு பிரச்சாரங்களை மக்களுக்கு செய்து வருவதோடு சமுதாய பணிகளிலும் நம்முடைய ஜமாத் ஈடுபட்டு வருகிறது. இந்த ஜமாத் ஏராளமான நிகழ்ச்சிகளை பல்வேறு வகையில் நடத்தி கொண்டு வருகிறது. அதில் ஒன்றுதான் இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் என்கின்ற இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை உங்களுடைய மனதில் ஒன்று தோன்றலாம், அது என்ன, இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம், அப்ப மற்ற மார்க்கங்கள் எல்லாம் இனிய மார்க்கம் இல்லையா என்கின்ற ஒரு சந்தேகம் இயல்பாகவே நம்முடைய உள்ளத்தில் எழும். நம்மை பொறுத்தவரை இஸ்லாத்தை பற்றி மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்திலும் இஸ்லாத்தை பற்றி மாற்று மத மக்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலையிலும் நாம் இந்த நிகழ்ச்சியை நடத்தி வருகின்றோம். நீங்கள் எப்படி இன்றைக்கு இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்று எப்படி நாங்கள் பெயர் வைத்திருக்கின்றோமோ அதுபோல மற்ற மாற்று மத சகோதரர்கள் இனிய கிறிஸ்துவ மார்க்கம் என்று வைக்கலாம், அல்லது இந்து ஒரு இனிய மார்க்கம் என்று வைக்கலாம். இப்படி இந்த நிகழ்ச்சி வைப்பதன் மூலம் என்ன நடக்கும் என்று சொன்னால், நாங்கள் இந்த நிகழ்ச்சி வைப்பதற்கான நோக்கம் இஸ்லாத்தை பற்றி மாற்று மத மக்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை பற்றி தப்பும் தவறுமாக இன்றைக்கு மக்களிடத்தில் செய்திகள் பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இஸ்லாம் என்றாலே தீவிரவாதத்தை பரப்புகிறது என்கின்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் எழக்கூடிய வகையில் இன்றைக்கு பல்வேறு ஊடகங்களும் பல்வேறு செய்திகளும் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதே போல நாம் இஸ்லாத்தை பார்த்தோம் என்று சொன்னால் பெண்கள் தங்கள் பர்தா என்ற ஒன்றை போட்டுக்கொண்டு செல்கிறார்கள். இதன் மூலம் இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது என்ற எண்ணம் மாற்று மத மக்களுக்கு தோன்றும். அதே போல இஸ்லாத்தில் பெண் கல்வி மறுக்கப்படுகிறது, பெண்களுக்கு சுதந்திரம் வழங்கப்படவில்லை, பெண்கள் பெரிய அளவிற்கு படிக்கவில்லை என்கின்ற எண்ணம் நம்முடைய மாற்று மத மக்களுக்கு தோன்றும். அதே போல இஸ்லாத்தில் தாடி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், இவர்களுடைய இது தனி அடையாளமா, இது எதற்காக வைக்கிறார்கள் என்கின்ற சந்தேகங்கள் மாற்று மத மக்களுக்கு எழக்கூடும். அதே போல படைத்த இறைவனை வணங்குகிறார்கள், படைத்த இறைவன் ஒருவன் என்கிறார்கள், அவன் எங்கே இருக்கிறான்? நீங்கள் பள்ளிவாசலுக்கு சென்று தொழுகை நடத்துகிறீர்களே, அங்கு யாரை நீங்கள் வணங்குகிறீர்கள், என்ன உருவம் இருக்கும் என்கின்ற சந்தேகங்கள் உங்களுக்கு எழலாம். அதே போல இந்த மார்க்கத்தை மக்களுக்கு சொல்வதற்காக வந்த தூதர் முகமது என்பவர் யார், அவர் என்னத்தை இந்த மக்களிடத்தில் சொல்வதற்காக வந்தார், அல்லது அவரை நீங்கள் கடவுளாக பின்பற்றிக் கொண்டிருக்கிறீர்களா என்கின்ற சந்தேகம் மாற்று மத மக்களுக்கு எழலாம். திருக்குரான் என்ற ஒரு வேதத்தை நீங்கள் நம்புகிறீர்கள், இந்த வேதம் யார் கொடுத்தது, முகமது அவர்களுடைய சொந்த கருத்தா என்கின்ற எண்ணங்கள் உங்களுக்கு வரலாம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் பயணிக்கிறார்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தோற்றுவித்தவர் யார் என்கின்ற சந்தேகங்கள் எல்லாம், அல்லது இஸ்லாமியர்கள் மாற்று மத மக்கள் கொடுக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட மறுக்கிறார்கள், எங்களுடைய விழாக்களுக்கு திருமணம் போன்ற நிகழ்வுக்கு வர மறுக்கிறார்களே, இது என்ன காரணம் என்கின்ற சந்தேகங்கள் எல்லாம். இப்படி நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கு வரலாம். இஸ்லாத்தை பற்றி தப்பும் தவறுமான எண்ணங்களும் நம்முடைய உள்ளத்தில் இருக்கலாம், இஸ்லாத்தை பற்றிய நல்ல எண்ணங்களும் இருக்கலாம், அல்லது இஸ்லாம் என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வமும் இருக்கலாம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சந்தேகத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை நாம் வைத்திருக்கின்றோம். அப்ப அதே போல மாற்று மதத்தை சார்ந்த கிறிஸ்துவ நண்பர்களோ இந்து சகோதரர்களோ அவர்களுடைய மார்க்கத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு இது போன்ற ஒரு இனிய மார்க்கம் நிகழ்ச்சியை அவர்கள் நடத்தினார்கள் என்று சொன்னால், அந்த நிகழ்ச்சியில் நாங்கள் பங்கு பெற்று எங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் இருக்கும் இல்லையா, அந்த இந்து மதங்கள் சம்பந்தமாகவும் அவர்களுடைய வணக்க வழிபாடுகள் சம்பந்தமாகவும் அவர்களுடைய அந்த வழிமுறைகள் சம்பந்தமாகவும் எங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை நாங்கள் கேட்பதற்கான ஒரு வாய்ப்புகளாக கூட இந்த இனிய மார்க்கம் நிகழ்ச்சி அமையும். அப்ப இந்த இனிய மார்க்கம் நிகழ்ச்சி என்பது ஒருவரை ஒருவர் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காகவும் ஒருவர் ஒருவர் தங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்வதற்காகவும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு படுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சியின் கட்டாய அவசியம் ஒன்று இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், பல ஆண்டுகளாக நீங்கள் ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்பில் இருந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இந்து சகோதரர்கள், கிறிஸ்துவ சகோதரர்கள் ஒற்றுமையாக இருந்திருப்பார்கள். எந்தவித காழ்ப்புணர்ச்சி இருக்காது. ஒருவரை ஒருவர் கட்டி தழுவிக்கொண்டு அன்பை பரிமாறிக்கொண்டு அவர்களுடைய இன்பத் துன்பங்களில் ஒருவர் ஒருவர் பங்கேற்கக்கூடிய நிலைகள் எல்லாம் இருந்தது. ஆனால் சமீப காலமாக பார்த்தீர்கள் என்று சொன்னால், எங்கு திரும்பினாலும் இஸ்லாமியர் இந்து மக்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள், அல்லது வடமாநிலங்களில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இஸ்லாமியர்கள் அடித்து ஒடுக்கப்படுவது, அல்லது இஸ்லாமியருடைய ஆலயங்கள் இடிக்கப்படுவது, இஸ்லாமியர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுவது, இதுவெல்லாம் எதற்காக நடத்தப்படுகிறது? இதன் காரணமாக ஒற்றுமையாக இருந்த மக்களிடத்தில் ஒரு பிரிவினை உண்டாகி இருக்கிறது, இதற்கு என்ன காரணம் என்பதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இது அமையும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அப்ப எவ்வளவுதான் பிரிவினைவாதிகள் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மக்களிடத்தில் பிரிவினையை ஏற்படுத்தினாலும், இந்த இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் சரி, இந்து மக்களும் சரி, கிறிஸ்துவர்களும் சரி, அவர்களுடைய அந்த பிரிவினையின் சூழ்ச்சியை நாம் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அவர்களுடைய அந்த சூழ்ச்சி பலிக்காமல் போகும். இஸ்லாமியர்களும் இந்து மக்களும் கிறிஸ்துவ மக்களும் ஒற்றுமையாக இருப்பார்கள். இந்த நாட்டு ஜனநாயக மிக்க நாடு, அனைத்து மதங்களுக்கும் உரிமை கொடுக்கக்கூடிய நாடு, அனைத்து மதங்களும் அவர்களுடைய சுதந்திரமாக அவர்களுடைய மார்க்கத்தை மதத்தை பின்பற்றக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக அல்லது பதவி பெருமைக்கு வருவதற்காக, புகழை பெறுவதற்காக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மக்களிடத்தில் நீங்கள் கருத்து வேறுபாடுகளை விதைத்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்க, இன்றைக்கு மத்தியில் ஒரு அரசாங்கம் வந்திருக்கிறது. இந்த அரசாங்கம் இன்றைக்கு பதவியேற்றிருக்கிறது என்று சொன்னால் என்னென்ன பிரச்சனைகளை எல்லாம் இவர்கள் கையில் எடுத்தார்கள் என்பதை நீங்களே கொஞ்சம் அசை போட்டு பாருங்கள். இவர்கள் இந்து இஸ்லாமியர்களிடத்தில் ஒரு பிரிவினையை உண்டாக்கித்தான் அதன் மூலம் வாக்கு பெற வேண்டும் என்பதற்காக, மக்களை பிரித்தாள வேண்டும் என்பதற்கான முயற்சிகளை இவர்கள் பல ஆண்டுகளாக செய்தார்கள். அதற்கு உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னாக்க பாபர் மசூதி பள்ளிவாசலை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த பாசிசம் கொண்ட அரசு இன்றைக்கு ஆட்சி அமைத்திருக்கிறது என்றால் இவர்களுடைய நீண்ட கால செயல் திட்டம் எதுவென்றால் பாபர் மசூதி இடித்துவிட்டு அந்த இடத்தில் ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய இலக்காக இருந்தது. உண்மையிலே இவர்கள் அந்த கோயிலை கட்ட வேண்டும் என்பதுதான் இலக்கா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. பாபர் மசூதியை இடிக்க வேண்டும், அதன் மூலம் இஸ்லாமியரிடத்தில் கோபக்கனலை உண்டாக்க வேண்டும், அவர்களுடைய உணர்ச்சிகளை தூண்டிவிட வேண்டும், அதன் மூலம் இரு சமூகத்திடையே பிரிவினைகள் உண்டாக வேண்டும், கலவரங்கள் ஏற்பட வேண்டும், அந்த கலவரத்தின் மூலம் அரசியல் ஆதாயம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த பாபர் மசூதி இருக்கிறத சுமார் 20-22 ஆண்டுகள் பல்வேறு கட்ட பேரணிகள், நாடு முழுவதும் பேரணிகள் செல்லப்பட்டு அமைதியாக இருந்த இடத்தில் பார்த்தீங்கன்னா ரத யாத்திரை நடத்தப்படுகிறது.
ரத யாத்திரை சென்ற பிறகு அங்க பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கும் இந்து மக்களுக்கிடையே கலவரங்கள் ஏற்படும். இது போன்ற சூழ்நிலையெல்லாம் உருவாக்கித்தான் நாடு முழுவதும் என்ன செய்திருக்கிறார்கள், ஒற்றுமையாக இருந்த மக்களிடத்தில் ஒரு பிரிவினையை உண்டாக்கி அதன் மூலம் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் வந்திருக்கிறார்கள். சரி, பாபர் மசூதி இடித்தார்கள். பாபர் மசூதி இடித்த பிறகு இஸ்லாமியர்கள் என்ன செய்தார்கள்? நீதிமன்றத்தில் நீதி எதிர்பார்த்தார்கள். ஆனால் அங்கு நீதி கிடைக்கவில்லை. ஆனால் அங்கு கொடுக்கப்பட்ட அந்த நீதி இஸ்லாமியர்களுக்கு ஏற்புடையதாக இல்லை என்று சொன்னாலும் பெரும்பான்மையினுடைய மனசாட்சிக்கேற்ப தீர்ப்பு வழங்கப்படுகிறது என்று நீதிபதிகள் சொன்னதின் அடிப்படையில் இஸ்லாமியர்களும் சகித்துக் கொண்டார்கள். பரவாயில்ல, ஒரு பள்ளிவாசல் தானே, ஒரு பள்ளிவாசலை இடித்துவிட்டு அவர்கள் ஆலயத்தை கட்டுகிறார்கள், சரி என்று சகிப்புத்தன்மையோடு நீதி கிடைக்கவில்லை என்று சொன்னாலும் அதை அமைதியாக ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு சகிப்புத்தன்மையோடு இஸ்லாமியர்கள் பயணிக்கிறார்கள். சரி, அத்தோடு இந்த பாசிசம் இந்த கொள்கையை இதோடு முடித்து விட்டார்களா என்றால் கிடையாது. ஏன் என்று சொன்னால் மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். பாபர் மசூதி என்ற ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டு அதில் ஒரு 5 ஆண்டுகள் ஆட்சி செய்து விட்டார்கள். மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அந்த இந்து மக்களை தனியாக பிரிக்க வேண்டும், அவர்களிடத்தில் விஷமத்தை விதைக்க வேண்டும், இஸ்லாமியருடைய உணர்ச்சிகளை தூண்ட வேண்டும் என்பதற்காக அடுத்தடுத்து என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் கியான்வாபி பள்ளிவாசல் ஒன்று எடுக்கிறாங்க. அந்த பள்ளிவாசலும் கோயில் இருந்த இடம்தான், அதை இடித்து விட்டு தான் கட்டினார்கள் என்று ஒரு கருத்தை விதைக்கிறார்கள். அதே போல மதுராவில் ஒரு பள்ளிவாசலை இடிக்கிறார்கள். இந்த பள்ளிவாசலும் பார்த்தீங்கன்னா கோயில் இருந்த இடத்தை இடித்து தான் கட்டினார்கள் என்று சொல்லி இவர்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா? இந்தியாவில் 3000 பள்ளிவாசல்கள் இடித்து தரமாட்டமாக்க வேண்டும், அந்த இடங்களெல்லாம் இந்துக்கள் ஆலயங்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் என்ன செய்கிறார்கள்? திட்டமிட்டு ஒரு சதியை செய்கிறார்கள். அப்ப ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மக்களிடத்தில் என்ன ஆகும்? ஒரே தட்டில் இந்து மக்களும் இஸ்லாமிய மக்களும் சாப்பிட்டுக் கொண்டிருப்பார்கள். அவர்களிடத்தில் போய் நம்முடைய கோயிலை இடித்துத்தான் இங்க பள்ளிவாசல் கட்டினார்கள் என்று சொன்னால் 100 பேரை இணக்கமாக இருப்பார்கள். அதில் 30 பேர் தவறான கருத்தை உணர்ந்து கொள்வார்கள். ஓ, அப்படித்தான் இந்து கோயிலை இடிச்சுதான் இஸ்லாமியர்கள் பள்ளிவாசல் கட்டியிருக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றும் என்று சொன்னால் அந்த 100 பேர்ல 30 பேர் என்ன ஆவாங்க? இஸ்லாத்திற்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவர்கள் திரும்ப வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவார்கள். அதே போலத்தான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இஸ்லாமியர்களை அடக்கக்கூடிய ஒடுக்கக்கூடிய முயற்சிகளை இவர்கள் செய்கிறார்கள். அடுத்தது பாருங்க, ஒவ்வொருவரும் சாப்பிடுவதற்கு அவரவருடைய உரிமை, சாப்பிடுவது என்ன சாப்பிட வேண்டும் என்பதை அந்த மனிதன் தான் தீர்மானிக்க வேண்டும். அப்ப இன்றைக்கு இறைச்சியில் அந்த மாட்டு இறைச்சியை சாப்பிடுகிறார்கள் இஸ்லாமியர்கள் என சொல்லி இதுவரை பார்த்தீங்கன்னா சுமார் 30 நபர்கள் வட மாநிலங்களில் அடித்தே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இந்த மாட்டுக்கறி சாப்பிடுவது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. இது இஸ்லாமியர்கள் மட்டும்தான் மாட்டுக்கறி சாப்பிடுறாங்களா?
எங்களுடைய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் இருக்கக்கூடியவர்கள், பின்தங்கிய வகுப்பில் இருப்பவர்கள், பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள், பெரும்பாலானவர்கள் அவர்களுடைய உணவு எதுவாக இருக்கிறது என்று சொன்னால் மாட்டு இறைச்சி தான் உணவாக இருக்கிறது. ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? நாங்கள் பசுவை தெய்வமாக நினைக்கின்றோம், பசுவை நாங்கள் தெய்வமாக மதிக்கின்றோம், இவர்கள் இந்த மாட்டிறைச்சியை சாப்பிடுகிறார்களே என சொல்லி மாட்டிறைச்சியை வைத்திருந்ததற்காக அடித்து கொலை செய்யப்பட்டவர்கள் பலர். அப்ப இவர்கள் நோக்கம் என்ன? முஸ்லீம் மட்டும்தான் மாட்டிறைச்சி சாப்பிடுறானா? முஸ்லீம் அல்லாதவர்கள் சாப்பிடுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு மாட்டிறைச்சி ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அதுல 10 நிறுவனங்கள் யார் நடத்துகிறார்கள் என்றால் இன்றைக்கு பாசிச கொள்கையில் ஆட்சியில் இருக்கிறார்களே இவர்களுடைய கம்பெனிகள் தான் முதன்மையான கம்பெனியாக இருக்கிறது. இந்தியாவிலிருந்து பல்லாயிரக்கணக்கான கிலோ மாட்டிறைச்சிகளை ஒவ்வொரு நாளும் ஏற்றுமதி செய்கிறார்கள். அதன் மூலம் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை இவர்கள் வருமானம் ஈட்டுகிறார்கள். அப்ப இவர்களுடைய நோக்கம் என்ன? இஸ்லாமியர்கள் மூலம் இவர்கள் ஆதாயம் பெற வேண்டும். இஸ்லாமியர்களை வதைப்பதன் மூலம், இஸ்லாமியர்கள் மீது தவறான குற்றச்சாட்டை சொல்வதன் மூலம் அந்த ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மக்களிடத்தில் பிரிவினையை உண்டாக்க வேண்டும். அந்த பிரிவினையின் மூலம் ஆட்சி அதிகாரத்தை பெற வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அப்ப நீங்க தொடர்ச்சியா பாருங்க, இஸ்லாமியர்களை அடக்குவதுதான் ஒடுக்குவதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. பொது சிவில் சட்டம்னு கொண்டு வந்தாங்க. இந்த பொது சிவில் சட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டது? இந்த பொது சிவில் சட்டக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன? இஸ்லாமியர்களை ஒடுக்க வேண்டும். இந்த இஸ்லாமியர்கள் இந்த பொது சிவில் சட்டத்தின் மூலம் அவர்களுடைய நம்முடைய கட்டுப்பாட்டிற்கு வர வேண்டும். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தனிநபர் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். இஸ்லாமியர்களை அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்பதற்காக பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்க இப்ப என்ன செய்யறாங்க? வக்போர்டு பிரச்சனை எடுத்திருக்கிறார்கள். இந்த வக்போர்டு பிரச்சனை என்பது என்ன? ஒரு பள்ளிவாசலுக்கு இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான இடம். அந்த இடம் யார் கொடுத்தா? இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமியர்கள் தான் கொடுத்தார்கள். அவருடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக, அவருடைய வழிபாட்டு தலங்களை அமைத்துக் கொள்வதற்காக, அவர்களுடைய மார்க்க நூல்களை படிப்பதற்காக, போதனை கூடங்கள் அமைப்பதற்காக அந்த இஸ்லாமியர்கள் தான் அந்த வக்போர்டுக்கு, அந்த பள்ளிவாசலுக்கு அந்த இடத்தை கொடுக்கிறார்கள். இன்னைக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்கிறது? அதுல சில திருத்தங்களை கொண்டு வந்து இந்த வக்போர்டு சட்டத்தில் திருத்தம் செய்கின்றோம். இந்த வக்போர்டு சொத்துக்களை இஸ்லாமியர்கள் மட்டும் நிர்வகிக்க கூடாது, இஸ்லாம் அல்லாதவர்களும் 2 பேர் அதில் உறுப்பினராக இருக்க வேண்டும் என்று ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து இன்றைக்கு வக்போர்டு சட்டத்தின் மூலம், திருத்த சட்டத்தின் மூலம் என்ன செய்கிறார்கள்? இஸ்லாமியருடைய சொத்துக்களை அபகரிப்பதற்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இப்படி உதாரணம் பாருங்க, அறநிலைத்துறை இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அறநிலைத்துறை தான் இங்க இருக்கக்கூடிய அத்தனை இந்து ஆலயங்களையும் நிர்வாகம் செய்கிறது. அப்ப அந்த அறநிலைத்துறையில் ஒரு கிறிஸ்தவரை வந்து ஒரு முக்கிய பொறுப்புல போட்டாக்க, அல்லது ஒரு இஸ்லாமியரை போய் முக்கிய பொறுப்புல போட்டா, அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? இஸ்லாமியர்களே ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்களுடைய வணக்க வழிபாடுகள், அவர்கள் ஆன்மீகம் சார்ந்த பணி, அந்த ஆன்மீகம் பணியை சார்ந்த தெரியாத ஒரு நபர் அங்கு பொறுப்பில் நியமிக்கப்பட்டார் என்று சொன்னால் அது மனமும் ஒப்புக்கொள்ளாத, மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்ப அறநிலையத்துறையில் இஸ்லாமியர்களோ அல்ல கிறிஸ்துவர்களோ வந்தால் அது எப்படி தடுக்கப்பட வேண்டுமோ அது போலத்தான் வக்ஃபு வாரியம் என்பது. இந்த வக்ஃபு வாரியத்தில் இஸ்லாம் அல்லாதவர்கள் கொண்டு வந்து அதில் நிறுத்தப்படுகிறார்கள், பொறுப்பில் போடப்படுகிறார்கள் என்றால் என்ன நோக்கம் இங்கு? இங்கு என்ன நோக்கம் என்று சொன்னால், இஸ்லாமிய அந்த வக்ஃபு வாரிய சட்டத்தின் கீழ் சில திருத்தங்களை செய்யும் பொழுது லட்சக்கணக்கான ஏக்கர் இந்த வக்ஃபு வாரியங்களுக்கு இருக்கிறது. அந்த சொத்துக்களை என்ன செய்ய வேண்டும்? அபகரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கொள்கை நோக்கத்தோடு, ஒரு குறுகிய சிந்தனையோடு இன்றைக்கு இந்த பாசிசம் என்ன செய்கிறது? இஸ்லாமியர்களை மெல்ல மெல்ல அடக்கக்கூடிய நிகழ்வுகளை நீங்கள் பார்ப்பீர்கள். அதே போலத்தான் ஒரு 6 மாதம் 8 மாதங்களுக்கு முன்பாக ஹிஜாப் அணிந்து கொண்டு ஒரு பெண் கல்லூரிக்கு செல்கின்றால் ஹிஜாப் அணிந்து கொண்டு வரக்கூடாது என்று இளைஞர்களிடத்தில் ஒரு பிரிவினை உண்டாக்குகிறார்கள். பள்ளிக்கூடம் என்பது எப்படி இருக்கும்? ஒருவரை ஒருவர் சகோதரத்துவத்துடன் எனக்கு இருக்கக்கூடிய ஒரு இடம். 1வதிலிருந்து 12வது வரை படிப்பார்கள். கல்லூரியிலும் அந்த நட்பு தொடரும். அங்கு ஜாதியோ மதமோ இருக்காது. ஒருவர் கொண்டு வரக்கூடிய டிஃபன் உணவை மற்றவர் பகிர்ந்து கொள்வார்கள். ஒரு தோழி கொண்டு வரக்கூடிய உணவை இன்னொரு தோழிக்கு கொடுப்பான். இப்படித்தான் இந்த மாணவ பருவம் என்பது இருக்கும். ஆனால் அதிலும் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இஸ்லாமியர்கள் பற்றி தப்பும் தவறுமாக விதைத்து, நாங்கள் வந்து ஆடைகளை வந்து ஹிஜாப் என்கின்ற அந்த பர்தா இல்லாமல் வருகின்றோம், பர்தா இல்லாமல் தான் இந்த பெண்கள் வர வேண்டும் என்று பிரச்சனை செய்கிறார்கள். அது நாடு முழுவதும் மிகப்பெரிய பிரச்சனை ஆகி இன்றைக்கு ஹிஜாபுக்கு எதிராக இன்றைக்கு அவர்கள் போராட்டம் நடத்துகிறார்கள். ஹிஜாபின் அவசியத்தை சொல்லி இது இந்திய அரசியல் சாசன சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய உரிமை என சொல்லி இஸ்லாமியர்கள் போராடுகிறார்கள். இப்படி நீங்க எதை எடுத்து பார்த்தாலும் சரி, தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களை அடக்குவது, ஒடுக்குவது, அவர்கள் உரிமைகளை பறிப்பது, அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேடுவதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் வழிகாட்டியாக, அரசியல் கொள்கையாக இருக்கிறது. அப்ப இது போன்ற அரசியல்வாதிகளின் தந்திரங்களுக்கும் சூழ்ச்சிகளுக்கும் நம்ம ஆளாகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், இஸ்லாமியர்களும் இந்து மக்களும், இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும், கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் இந்து மக்களும் எல்லோரும் இணக்கமாக இருக்க வேண்டும். இவர்கள் நம்மை பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சியை செய்கிறார்கள். இந்த பிரித்தாளும் சூழ்ச்சி என்பது அவர்களுடைய அதிகாரத்திற்கும் பதவிக்கும் தான் தவிர நம்மை பிரித்தாள்வதும் நமக்கு எந்தவித நன்மையும் இவர்கள் செய்ய போவது கிடையாது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இதுமான சூழ்ச்சி வரும் பொழுது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒற்றுமையாக இஸ்லாம் என்ன சொல்கிறது, இஸ்லாம் தீவிரவாதத்தை பரப்புகிறதுன்னு பரப்புறான். அது உண்மையிலே இஸ்லாம் தீவிரவாதத்தை பரப்புகிறதா அதை நாம் தெரிந்து கொண்டால்தான் இது போன்ற சங்கிகளின், இது போன்ற சூழ்ச்சிக்காரர்களின் அந்த சதியை முறியடிக்க முடியும். அப்ப இஸ்லாம் என்றால் என்ன, இஸ்லாம் என்ன சொல்கிறது, இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்வது மூலம் ஒரு நல்ல நட்புரை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அப்ப உங்களுக்கு இஸ்லாத்தை பற்றி ஏராளமான சந்தேகங்கள் இருக்கலாம். இஸ்லாத்தில் என்னென்ன சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கிறதோ அதை நீங்கள் வெளிப்படையாக கேட்கலாம். நம்ம இப்படி கேட்பதனால் நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் சகோதரிகள் ஏதாவது நினைத்துக் கொள்வார்களோ என நீங்கள் நினைத்தால் அது கட்டாயம் அப்படி இருக்காது. உங்களை அழைத்திருப்பதன் நோக்கமே என்னவென்று சொன்னால், இஸ்லாத்தை பற்றி உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும், இஸ்லாத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. நீங்கள் எந்த மாதிரி கேள்விகளை கேட்டாலும் நம்முடைய சகோதர சகோதரிகள் முகம் சுளிக்க மாட்டார்கள், உங்களை கேலி கிண்டல் செய்ய மாட்டார்கள். அவர்கள் கேட்டிருக்கிறார்களே அந்த கேள்வி அவர்கள் வரவேற்கத்தக்க கூடியதாகத்தான் இருக்குமே தவிர உங்களை தப்பும் தவறுமாக நினைக்க மாட்டார்கள். அதனால் இஸ்லாத்தை பற்றி உங்களுக்கு எந்தவித சந்தேகங்கள் இருந்தாலும் சரி, இஸ்லாத்தை பற்றி விமர்சிக்கக்கூடிய சந்தேகங்களாக இருக்கலாம், இஸ்லாத்தை பற்றி தப்பு தவறுமான சந்தேகங்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நீங்கள் வெளிப்படையாக கேட்கலாம். உங்களை அன்போடு சகோதரத்துவத்தோடு நாங்கள் வரவேற்று அதற்கான பதிலை உங்களுக்கு சொல்வோம். நாங்கள் சொல்லக்கூடிய பதில் உங்களுக்கு ஏற்புடையதாகவும் இருக்கலாம், ஏற்புடையது இல்லாமலும் இருக்கலாம். நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் கட்டாயமெல்லாம் கிடையாது. நீங்கள் கேட்கிறீர்கள், எங்களுடைய மார்க்கத்தின் அடிப்படையில் உங்களுக்கு நாங்கள் பதிலை சொல்கின்றோம். அது ஏற்பதும் ஏற்காததும் உங்களுடைய மனநிலையை பொறுத்தது, உங்களுடைய உரிமை அது. அதே போல இஸ்லாம் என்றால் என்னவென்று நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம் என்றால், இஸ்லாம்னா என்ன நினைச்சிருக்கிறோம்னா, ஒரு இஸ்லாமிய சகோதரர் பார்க்கிறோம், அவர் சினிமாவுக்கு போறார், தண்ணி அடிக்கிறார், அவர் பெண்களோடு தனியான விபச்சாரம் ஈடுபடுகிறார், தப்பும் தவறுமான நிகழ்ச்சி செய்கிறார் என்றால் நம்முடைய எண்ணம் எப்படி இருக்கும்? ஓ, இஸ்லாம் இதெல்லாம் ஆதரிக்கிறது போல இருக்கு, இஸ்லாத்தில் இதெல்லாம் தடை இல்லை போல என்ற எண்ணம் நமக்கு ஏற்படும். அப்ப இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரு மனிதனுடைய கருத்தை பார்த்து, மனிதனுடைய நடவடிக்கை பார்த்து புரிந்து கொள்ள முடியாது. அதே போலதான் அரசியல் கட்சி. ஒரு அரசியல் கட்சி இருக்கிறது என்றால் அதனுடைய கொள்கையை எப்படி நாம் புரிந்து கொள்ள முடியும்? அந்த கொள்கை அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டன் நடந்து கொள்கின்றானே, அதை வைத்து அவனுடைய அந்த கொள்கையை தெரிந்து கொள்ள முடியுமா? தெரிந்து கொள்ள முடியாது. அவன் மன இச்சைப்படி செயல்படுவான், அவன் திருடுவான், பொய் பேசுவான், போக்கிரித்தனம் பண்ணுவான். அது அரசியல் கட்சியின் கொள்கையாக இருக்குமா? இருக்காது. அப்ப கொள்கை என்பது எங்கே இருக்கும் என்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கும். இஸ்லாமியர்கள் தவறுகள் செய்வார்கள், அந்த தவறுகளோடு இஸ்லாத்தை ஒப்பிட்டு பார்க்க கூடாது. இஸ்லாம் என்ன சொல்கிறது? இந்த மக்கள் இப்படி செய்கின்றாரே, இந்த நபர் இப்படி செய்கின்றாரே, இது இஸ்லாத்தில் அங்கீகரிக்கப்பட்டதா என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால் மட்டும்தான் மார்க்கம் என்ன சொல்கிறது, இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்கிறது, இந்த இஸ்லாத்தில் தவறாக புரிந்து செயல்படுகிறார்களே, அவர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் உங்களுடைய எந்த விதமான சந்தேகங்களாக இருந்தாலும் நீங்கள் வெளிப்படையாக கேட்கலாம், எந்தவித தயக்கம் இல்லாமல் கேட்கலாம். உங்களுக்கு நாங்கள் தெளிவான பதிலை சொல்வோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.